ஓய்
என்ன இந்த போடு போட்டு விடுது.
கரெக்டாக ஜூம் பண்ணு.
பாரு எப்படி கரெக்டாக விட. ஆனால் எப்படி பர்ஃபெக்டாக எடுத்துன்னு வீடியோலாம்.
எந்த பக்கம் போதும் அந்த பக்கம் மாறி மாறி எடுக்கணும்.
விக்கி எங்கே இருக்கிறாரு பாரு.
அவனெல்லாம் எடுக்காத, அவன் துக்குலுக்கு போய் எங்கேயோ போது பாரு ஜெயிக்கிறது. எல்லாம் அங்கங்கே இருக்கிறாங்க, இது எங்க எங்கெங்க மேயுது. 1 4 3 உள்ள போடா. 143. 1 2 3 4 5 6 7 8. கேமராமேன் பக்கம் ரெடி பண்ணிட்டுங்க.
அடுத்த கேமராமேன்.
அவனே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறான். எந்த பக்கம் மாடு திரும்புதோ அந்த பக்கம் திரும்பினே இருக்கிறான். நல்லா பக்கம் மாடு பக்கமாக தெரியுற மாதிரி கூட எடு, தப்பு இல்லை. ஓரளவு ஜூம் பண்ணிக்கோ. ஓகே,
5x போட்டுட்டா?
நான் கற்றுக் கொடுக்குறேன் உனக்கு.
ஆ சரி, 5x போட்டு விடு.
ஆ ஆ ஆ அப்படியே.
எனக்கு ஒன்று வந்து மாற்றி போட்டுருக்குங்க.
ஆமாம், அந்த டீச்சர் என்ன பண்ணா?
இது டாக்டர்
கைடும் குரூப்பு சும்மா வீட்டில் வச்சுக்கிற.
அதுக்குதுடா. எங்கனா வேணா வந்தா தான் போட முடியும். நீங்களாம் எங்கேயுமே கூப்பிடல, அதனால வரதில்ல. கோலார் கூப்பிடுறேன்னா கோலார் வரான் தான்.
எங்கெல்லாம் புளிச்சர ஒரே
அப்போ அந்த டைம்ல 2 டீஷர்ட் அடிச்சு மச்சான்.
ஆனா அட்ரஸ் கோடு இப்போ வரைக்குமே இல்ல. அட்ரஸ் கோடு இல்லைன்னா புதுசா புதுசா பண்ணுவோம்.
எந்த நாங்கள் அடிச்சதே 2 அடிச்சு மச்சான்.
ஏன்னா அது தனி
என் பேரில் ஒன்று போட்டு அடிச்சேன், அதுக்கப்புறம் 2K Kishan ஒன்று அடிச்சேன். என் பேர் அடிச்சது இவர் கொடுத்துட்டேன், இவர் பேர் சொல்லிட்டேன்.
இன்னுமே டீஷர்ட்லாம் வச்சுக்கிறான்.
அப்படியே தான் இருக்கிறான்.
டீஷர்ட்லாம் அப்படியே இருக்கும்.
ஒரே புளிச்சர ஒரே டீஷர்ட் மட்டும் தான் வீட்டில் எதுவுமே இல்லை.
என்கிட்ட இது ஒன்று மட்டும் தான் இருக்குது, இது ஒன்று எந்த ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இன்னும் 12 மாதம் அடிச்சுக்கலாம் பொறுமையா. மதனா மதனா அப்படியே கொஞ்சம் ஓரமாக வீடியோகிராஃபர் மறைக்குது.
நீங்க எல்லார்கிட்டயும் கொடுத்துட்டு நீங்க நேக்கா கண்டுறீங்க.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதம் எடுக்கணும்ல.
நீங்க எப்ப வீடியோ எடுத்தே பாக்கல நீங்க.
1 4.
அவன்லாம் இல்லை, நீ எடு.
ஏய் அங்கே நான் அங்கே நீ ஓரமாக தர.
அவன் அவனை ஓரம் தள்ளிட்டாங்க, அவன் பிடிக்க மாட்டான்ட்டு.
5 நிமிஷம் முடிஞ்சிச்சா?
நீ நீ வீடியோ வீடியோ பாரு, அங்கே பார்க்காத, வீடியோல பாரு மாடு எப்படி விளாடுறதுன்ட்டு. பாவம் கத்தின்னு கிடக்கிறது போய்.
பொம்பளை
இல்ல அவன் பிடிச்சவனே விட்டுருவான்னு பார்த்தா அவன் உள்ள ரெண்டு பேரும் பிடிச்சா ஓ ஓன்னு கத்துட்டுங்களே. எட்ரா பாபுலா, எட்ரா பாபுலா, நிறுத்துறா மாட்டை நிறுத்துறா. அப்படியே மாத்துங்க, வாழை புடி புடி மாத்துங்க.
ஒரு குட்டி கீழே முட்டிக்குது பாரு, அதுக்கு மேலே பரவாயில்ல.
வாழே கூடாது மாதிரி
ஒத்த வரதெல்லாம்
இல்லை சொல்கிறேன். ஒரு ஒரு மாட்டுக்கு இது இல்லை வால் இல்லாம வெளியே தான்
ஜல்லிக்கட்டுல வாடத்தெல்லாம் நீ எவ்வளோ
சரி இல்லை அப்போ ஒரு இது பார்த்துனுக்கிறேன் நானு. என்ன மச்சான் சுத்துறான், என்ன மச்சான் சுத்துறான்.
ஏய் பப்லா, ஏய் சப்ஸ்டியூட் மாத்திர அவனை.
மச்சான் மச்சான் இங்கே பாரு மச்சான், இங்கே ஒன்று வந்துச்சு,
ஏய் அந்த பையனை தூக்கி வெளியே போட்டு வேற ஆளா போடுறான்.
மச்சான் இங்கே ஒன்று வந்துச்சு.
அவர் காங்கயம்.
ஒல்லியே போயிரு. பட்டு பட்டாக்கிறவனெல்லாம் கொஞ்சம் கீப்பர் தான் விடுவான்.
அவனுக்கு ஒதுக்குன்னு உள்ளே இறங்கிக்குவான்.
டேய் அவன் கூப்பிடுறா, அவன் செயலாளரை கூப்பிடுறான். அவன் சப்ஸ்டியூட் மாத்துறான். திருப்பி அவனே
ஏ திருப்பிட்டு சொல்ல பாய், அவனை மாற்ற சொல்ல பாய்.
விட்றா விட்றா, அவனே இறங்கி விட்றான். தெரிஞ்சு போய் ரன்னிங் டைம் அடிச்சு விட்றான்.
அடி வாங்கிடுச்சு. அது மாடு கட்டுறாங்களாம், தெளிவாக தெளிவாக எடுத்துக்கோ.
ஆ
மாடு கட்டுறாங்களாம். 5 நிமிஷம் முடிஞ்சிச்சு.
இப்பதான் ரெண்டாம் டைம், ரெண்டாம் டைம் இப்பதான் ரெண்டாம் டைம் ஏமாந்துச்சு. உடனே கொடுத்தாங்க. வரதுல இருக்கிறது எல்லாமே போகும். எங்கேயே போறாப்பா.
அப்படி எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் இப்படி இருந்தாரு. ஆமா ஆமா.
பபுல என்ன பண்ற பபுல? உடம்பு உடம்பு இறங்கினா தான் ஒரு அளவு ஓட முடியும், இது ஓடிட முடியும்.
மாடு கெட்டுது, மாடு கெட்டுது.
பபுல பாரு மூஞ்சி நேர்ந்துக்கிறான். பபுல வாழாடுற பபுல.
எதுதா எதுதா?
எங்க ஊர் தானே எங்க போச்சு இத்தனை நாளா?
பாலா பிரிச்சு
ஆத்தூர்லயா? என்ன சொல்ற? நான் ஒரு டைம் அஸ்தகிரி வரும்போது இருந்துச்சு, அங்கதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் விட்டு போயிடுச்சு.
மாடு சென்டரை போய் நிற்கலாம் இருக்கு. எனக்கு வர மாட்டேங்குது.
அப்படியா?
உனக்கு எங்கேயா செகண்ட்ஸ் காமிங்க, செகண்ட்ஸ் காமிங்க.
அது காமிக்காது காமிக்காது.
இங்க இருக்குது கண்ணுக்குன்னு
கீதா மேடை எடு. அது காமிக்கானே காமிக்கல என்ன?
இது கட்டலாம் நினைச்சேன், கட்டலாம்.
அவன் யோசிக்கிறான், பப்புள் தான் கட்டுவான். ஆ ஒட்டுவான். அவன் யோசிக்கிறான் பக்கம் போய் மாடு ஏன்னு தெரியல.
பப்ல என்ன பண்ற பப்ல?
அவன்
கட்டுறா பப்ல. மாடு அவங்க எஜ்ஜி ஏத்துறாங்க.
மாடு கொனையில பிடிச்சா மாடு யோசிச்சுக்கிட்டே நிற்கும். ஆ போடுறா
பாப்ல பாத்து.
போறா போறா டேய் போடுறா. ஏய் பப்புல ஒண்ணு இல்லடா, போடுறா போய். ஏய் ஒட்டுறா ஒட்டுறா டேய் ஒட்டுறா போடுறா
பப்ல போயாரா போடா பப்ல. அவ்வளவுதான் கட்டுறா.
அவ்வளோதானே அவ்வளோதானே, போலாம் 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 போலாம்.
டேய் போடுறா.